எல்லாருக்கும் நமஸ்காரங்க. ஒரு நேரம் நான் மியூட்ல இருந்து பேசிட்டு இருந்திருக்கேன், எனக்கு தெரியல. சென்ற வாரம் நாம மெய்வழி சங்கமுனி அனந்தர் தாத்தா, அதுக்கப்புறம் அவர்களுடைய மகளார் மெய்வழி கலைச்செல்வி அனந்தகி அக்கா அவங்க வந்து எடுத்து தங்கள் தந்தை தாயாருடைய வரலாறுலாம் சொல்லிட்டே வந்து இப்போ அவங்களுடைய வரலாறும் அதனுடைய தொடர்ச்சியாக நம்ம பார்த்துட்டு வந்தோம். சிவபெருமான் பிரம்படிப்பட்ட சரிதம் மீண்டும் நிகழ்ந்த அதிசயம். அப்புறம் தராசு, பிறரை சிறு என்று சினக்காமல் இருக்கணுங்கிறதுக்கான தராசை பற்றி தெய்வம் அவர்கள் அருள் செய்தது. அப்புறம் ஆடு மேய்ப்பு திருக்கோலம், அப்புறம் திருமாளிகை அமுது, காஷாயம், சந்தன கும்பா பாடம், குழந்தை போன்ற திருமேனி, ஆண்டவர்கள் எழில் தோற்றம், ஆடாது அசங்காது வா கண்ணா உன் ஆடலில் ஈரேழு புவனமும் அசைந்தசைந்து ஆடுதேன்னு இருக்கும், அதை பார்க்கும்போது எங்களுக்கு தோணும்னு பாடலை சொல்லி அவர்கள் வர்ணிக்கிறாங்க. தேவ சன்னதங்களை தொட்டு பார்த்தல், உயிரா பஞ்சனை எழுச்சியா, இந்த தலைப்பெல்லாம் கேட்டோடனே நமக்கு ஞாபகம் வருது இல்லைங்களா, நம்ம என்னென்ன பார்த்தோன்னு. உயிரா பஞ்சனை எழுச்சியா இதெல்லாம் பார்த்தோம். இறக்கையில்லா பறவைகள், அப்புறம் மடிசார் அணிந்து துந்துமி வாசிக்க உத்தரவு. மடிசார்னு சொல்றோம் இல்லைங்களா, இப்போ ஐயப்ப மலைக்கு மாலை போடுறாங்க, அவங்களே சொல்றாங்க நான் மடியோடு இருக்கேன். இந்த பத்திய விரதத்துல சுத்தபத்தத்துல இருக்கும்போது மடியோடு இருக்கிறது, அதான் மடிசார். மேடி மடி உடு புடவையுடனும் என்றெல்லாம் தெய்வமார்கள் வந்து அவங்க எப்பேற்பட்ட அந்த கஸ்தூரி கலபம் வீசும் கருவறையிலிருந்தும் உங்களை நான் பெற்றெடுத்தேன்னு சொல்லும்போது அதை சொல்றாங்க. மேடி மடி உடு புடவையுடனும் அப்படின்னு அதுலையும் குறிப்பிடுறாங்க. அதுக்கு அடையாளமாக வெளியில பெண்களையும் மடிசார் அணிந்து அவர்களை துந்துமி வாசிக்க உத்தரவு கொடுத்துருக்காங்க. ஆனா யாரும் நாங்கள் கடைபிடிக்காம விட்டோம்னு வருத்தப்படுறாங்க சொல்லி. கண்டேன் தேவாவை கடைத்தேற, அப்புறம் கண்டேன் தேவ ஆவியை கடைத்தேறன்னு எப்படி எடுத்து வச்சாங்கன்னு அந்த பகுதி சரித்திரம் பார்த்தோம். துரிய நிலை தவம், தெய்வம் அவர்கள் வந்து எப்படி அந்த சட்டுன்னு துரிய நிலை தவத்துக்கு ஏறினாங்க, அந்த செண்பகப்பூ வாசம் கொடிமரம் வரைக்கும் வீசும் என்று அவங்க அனுபவத்தை சொல்றாங்க. அனுபவிச்சது. பெண்களுக்கு தவப்பலன் இரு மடங்கு. வர முடியலையேன்ற இயக்கத்தோட அவங்க வந்து வீட்டுல இவங்களை தயார் பண்ணி அனுப்புறாங்க. இவங்க இங்க வந்து கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு தவப்பலன். அக்கா நீங்க சொன்னீங்க இல்லைங்களா, அந்த செவி உணவு பலன், செவி உணவு பலன் ஒண்ணு, வர முடியலையேன்ற கவலையில இருக்கவங்களுக்கு தவப்பலனே நேரடியாக கொடுக்குறாங்க ஒரு பக்கம்.
ஆதிமை உதயபூரண வேதாந்தம் உதயம், அது எப்படி நடந்தது என்று. காகபுசன்ற பிரான் அவங்களுடைய அந்த சுவடி கீழே விழுந்ததுக்கு தெய்வம் அவர்கள் அதை தங்கள் இருக்கையிலிருந்து விழுந்ததை எடுத்து அவங்க கண்களில் ஊற்றி முத்திட்டு அதுக்கப்புறம் பின்னாடி எடுத்து வச்சாங்க. இதெல்லாம் பார்க்கறதுக்கு ஆச்சரியமா இருந்ததுன்னு சொல்றாங்க. அப்புறம் கோடாக எழுதும் பிரான் திருப்பாடம். இந்த கோடு எழுத தெய்வம் அவர்கள் கோடாக எழுதுற அந்த பாடம் எடுத்து வச்சதை இவங்க எல்லாம் லெட்டர்லாம் போட்டுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் ஏதோ சங்கீத பாஷைன்னு சொல்லிட்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நீ எழுத வேணாம், அந்த மாதிரி லெட்டர்ல எழுத வேணாம்னு உத்தரவு பண்ணியிருக்காங்க. தீர்த்தம் போட்டது, இவங்க ஒரு நாள் தீர்த்தம் போட்டது. அப்புறம் தவத்திற்கு இடையூறு செய்யாமை. அப்புறம் நைமிசாரண்யம் செம்பு கம்பி, ராப்பூசல் திருடர்கள் மாட்டிக்கொண்டது. அப்புறம் அனந்தரை துரத்திய நரி. அப்புறம் கம்மாயில் வணக்கம். அடுத்தது ஐயனார், உரன்முறையார்களுக்கு பலகாரம். இனி எல்லோரும் வந்தால்தான் வணக்கம். வெளியூர் பிறவியர்களை அழைக்கும் விதம். அது வரைக்கும் பார்த்தோம்னு நினைக்கிறேன் அல்லவா? அடுத்தது திருமஞ்சனம். ஒரு நாள் நாவிதன் ஒருவன் வந்து கிணற்றருகில் ஆண்டவர்களுக்கு சவரம் செய்தான். அடுத்து பனிமதி நாச்சியார் ஆண்டவர்களை வெந்நீர் வைத்து குளிக்க வைத்தார்கள். நீண்ட நாட்களுக்கு ஒரு முறையே ஆண்டவர்கள் குளிப்பார்கள். தலைக்கு தண்ணீர் ஊற்றும் போது சிறு குழந்தைகள் போல தக்க புக்க வேண ஆடிக்கொண்டே தலை ஆட்டி ஆட்டி பெரியம்மாவை முழுதும் நினைத்து விடுவார்கள். உட்கார்ந்து குளிக்க மாட்டார்கள். உங்க ஆண்டவங்களை குளிக்க வைப்பதற்குள் பெரும்பாடு ஆகிவிடும் என பெரியம்மா சொல்வார்கள். கிணற்று பாடம். ஒரு அக்கா நான் கிணற்றில் விழுந்து விடுவேன் என்று தனது வீட்டுக்காரரை மிரட்டிக் கொண்டே இருந்தார். ஆண்டவர்களுக்கு இந்த செய்தி எட்டிவிட்டது. 2 தாம்பு கயிறை கொண்டு வர சொல்லி அந்த அக்காவை கயிற்றில் கட்டி கிணற்றில் இறக்கி விட்டார்கள். பிறகு கயிறை உருவுங்கடா என்று உத்தரவிட்டார். உருவினால் கிணற்றில் விட வேண்டியதுதான். அந்த அக்கா பயந்து போய் தெய்வமே என்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கத்தினார். நீ என்ன சொன்னாய்? கிணற்றில் விழுகிறேன் விழுகிறேன் என்று உன் புருஷனை மிரட்டினாய். நான் இப்போ உன்னை விடச் சொல்றேன், ஏன் நீ விடமாட்டேன் என்கிறாய் என்று சொல்லி புரிய வைத்தார்கள். இவ்வாறு மக்களின் தவறுகளை சந்தோஷமாகவும் தாயினும் சால பரிந்தும் உணர்த்துவார்கள். அவர்கள் நம் தவறை உணர்த்தும் விதம் காலத்துக்கும் மறக்காது. நாங்கள் அதுபோது சிறு பிள்ளைகள். ஏன் கவலை? அக்கா ஒருவர் ஏதோ குடும்ப சூழ்நிலை காரணமாக மிகவும் வருத்தத்துடன் நகாரா அருகில் அமர்ந்திருந்தார். நாங்கள் யாரும் அவரை கவனிக்கவில்லை. ஆண்டவர்கள் திருமாளிகைக்கு செல்லும் போது அவரது நிலையை கவனித்து பனிமதி கிட்ட போய் பசியாறிக்கொள் என்றார்கள். அந்த அக்காவும் உள்ளே சென்றவுடன் பசிப்பாடு தயாராக இருக்கவே பசியாறினார்கள். ஆண்டவர்கள் பசியாறிட்டாயா பசியாறிவிட்டாயா, உனக்கு என்ன கவலை என்று கேட்டார்கள். எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு நீ இனிமேல் கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன், உனக்கு என்ன பயம் என்று அறிவுரை கூறினார்கள்.
அஜபா. அஜபா திருநடனம் என்று ஒன்று உண்டு. அஜபை என்பது நடனம். சிவபெருமான் சிதம்பரத்திலும் திருவாரூரிலும் நடனம் ஆடியிருப்பதாக ஐதீகம். சிதம்பரத்தில் ஆடும்போது இடது காலை தூக்கியும், திருவாரூரில் ஆடும்போது வலது காலை தூக்கியும் ஆடியதால் சிதம்பரத்திற்கு சென்றால் இடது காலை மட்டும் பார்க்கலாம், திருவாரூரில் வலது காலை மட்டும் பார்க்கலாம். அந்த காலத்தில் திருமாளிகையின் அருகே ஓரிடத்தில் பசிப்பாடெல்லாம் நடக்கும். அனந்தகிகள் அந்த இடத்தில் வட்டமாக நிற்பர். ஆடலங்கண்ணி நற்றுணைற்றால் பாடல். அந்த பாடலுக்கு துந்துமி வாசிக்கப் பெற குதிகாலை நிலத்தில் அழுத்தமாக வைத்து அஜபா திருநடனம் பழக்கினார்கள். இது ஒரு வருடம் தொடர்ந்தது. அதன் பிறகு அந்த பழக்கம் தொடரவில்லை. மெய்வழி நட்சத்திர அனந்தர் வீட்டு அக்கா, மெய்வழி தவச்சீல அனந்தர் வீட்டக்கா, மெய்வழி கலைமகானந்தர் வீட்டக்கா, மெய்வழி மங்கள ஆனந்தகி மாமி இவர்களெல்லாம் கற்றுக்கொண்டார்கள். எங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை. அஜபா என்ற ஒரு தீட்சை உண்டு. அதை பெறும் சமயம் நாம் ஆலயத்தில் இருந்தாலும் ஆண்டவர்கள் திருமாளிகையில் இருந்து கொண்டே ஆலயத்தில் இருப்பவர்கள் எந்த எண்ணத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொள்வார்கள். இவன் வீட்டை நினைத்து கொண்டிருந்தான், இவன் இந்த விஷயத்தை யோசித்துக் கொண்டிருந்தான் என்று கூறுவார்கள். வயலின். ஒரு முறை 9 மணி வணக்கம் முடிந்ததும் மெய்வழி பாலகிருஷ்ண அனந்தரை கூப்பிட்டு மான்மியம் ஓதச் சொன்னார்கள். திருக்குமாரர்கள் இருவரையும் வயலின் வாசிக்கச் சொன்னார்கள். பெரிய அண்ணாவிற்கு வயலின் தொனி சரியாக வரவில்லை. சின்ன அண்ணாவிற்கு நன்றாக இருந்தது. உடனே ஆண்டவர்கள் பெரிய அண்ணாவிடம், அவன் எப்படி வாசிக்கிறான், உனக்கு ஏன் இப்படி இருக்கு, ஏதோ அந்த வயலினுக்குள்ளே தாண்டா கொட்டு இருக்கு, அதனால்தான் அவனுக்கு நல்லா வருது, உனக்கு நல்லா வரல என்று வயலினை மாற்றிக்கொண்டு வாசிக்க சொன்னார்கள். அதன் பிறகும் பெரியண்ணாவிற்கு நன்றாக வரவில்லை. அதற்கு ஆண்டவர்கள், கொட்டு வயலினில் இல்லடா, உன்னிடம்தான் இருக்கு என்றார்கள். எங்களுக்கு சிரிப்பு வந்துவிட்டது. இருந்தாலும் சிரிக்காமல் உட்கார்ந்திருந்தோம். ஒரு நாள் இவ்வாறான நேரத்தில் நட்டுவாக்காளி வந்துவிட்டது. அண்ணன்மார்கள் இருவரும் அமர்ந்திருக்கும் ஜமுக்காலத்திற்கு அருகில் வந்துவிட்டது. அப்பொழுதெல்லாம் யாரும் ஆலயத்தில் சத்தம் போட மாட்டார்கள். அனைவரும் அதை அமைதியாக பார்த்து கொண்டே இருந்தோம். அண்ணா அவர்களும் பாடலை நிறுத்தாமல் வாசித்தார்கள். ஆண்டவர்களும் பார்த்து விட்டார்கள். பாடல் முடிந்த பிறகு ஆண்டவர்கள் அதை வெளியே எடுத்து போடுமாறு உத்தரவிட்டார்கள். பாம்பு தலை. தற்போது இருக்கும் அலங்கார வீதி, அதாவது சாலமன் கடை பக்கம், முன்காலத்தில் கடலை காடாக இருந்தது. புக்குடிப்பட்டி கிராமத்தை சேர்ந்த கருப்பன் என்பவர் அதை பராமரித்து வந்தார். அவர் ஒரு நாள் ஆண்டவர்களிடம், தெய்வமே, 6 அடி பாம்பு எதையோ முழுங்கி கிடக்கிறது என்றார். ஆண்டவர்கள் அந்த பாம்பை அப்படியே எடுத்து வருமாறு உத்தரவிட்டார்கள். எல்லோரும் வேடிக்கை பார்க்க ஆண்டவர்கள் பாம்பை பிடித்து கொண்டு சத்திய மேடை மேலே ஏறி நின்றார்கள். மேடை மீது நின்று அந்த பாம்பை தூக்கி பிடித்தால் தரை வரை நீளமாக இருந்தது. டே, இந்த பாம்பு வாய்க்குள்ள ஒரு வாள் தெரிகிறதடா என்றார்கள். அப்படிங்களா தெய்வமே என்றார் கருப்பன். ஆண்டவர்கள், நான் வாளை பிடித்துக் கொள்கிறேன், நீ பாம்பை பிடித்து இழு என்றார்கள். அவர் முதலில் பயந்தார். ஆண்டவர்கள், பயப்படாதே, அது ஒன்றும் செய்யாது என்று கூற அவர் இழுத்தவுடன் உள்ளே இருந்து 6 அடி உயர கருநாக பாம்பு வந்தது.
சாரை பாம்பு நல்ல பாம்பை விழுங்கியது ஆச்சரியமாக இருந்தது. இரண்டும் இறந்து விட்டது. இரண்டையும் தனித்தனியாக போட்டார்கள். மறுநாள் சந்தையில் போய் அந்த பாம்பை விற்றுவிட்டு வா என்று ஆண்டவர்கள் அவரிடம் கூறினார். அந்த காலத்தில் பிரிட்டிஷ்காரர்கள் பெல்ட்டில் பாம்பு படம் எடுப்பதைப் போல வைத்து தைத்துக் கொள்வார்கள். நாம் தான் பாம்பை அடிக்கவில்லையே, அடிக்காததால் அதிக விலைக்கு போகும் என்றார்கள். அவரும் அவ்வாறே சந்தைக்கு போய் பாம்பை 100 ரூபாய்க்கு விற்று வந்தார். அந்த காலத்தில் ஒரு பவுன் விலை 120 ரூபாய் தான். ஆண்டவரிடம் வந்து கொடுத்தார். இல்லை, நீயே வைத்துக்கொள் என்று கூறிவிட்டார்கள். அதுக்கடுத்து நரக ஸ்வர்க்கம் வரைபடம். நரகத்தில் எப்படியெல்லாம் அவஸ்தைப்படுவார்கள் என படம் படமாக வரைந்து சார்ட் ஒன்று ஆலயத்தில் இருக்கும். அதை வரைந்தது மெய்வழி பஞ்சாட்சர ஆனந்தர். அவர் அமிர்தாஞ்சன் கம்பெனியின் ஆர்டிஸ்ட். சொர்க்கத்துக்கு போவதையும் அதுபோலவே வரைந்தார்கள். திருச்சியில் உள்ள நாச்சியார் கோவிலிலும் அதே ஓவியம் உள்ளது. பாசுபத தவக்கோலப்பா. வைகாசி மாதம் திருவிழாவின் போது பாசுபத தவக்கோலப்பா தனியாக ஒரு நாள் நடக்கும். ஆண்டவர்கள் தவமாளிகையில் தவத்தில் உட்கார்ந்திருப்பார்கள். நாங்கள் எட்டி எட்டி பார்ப்போம். ஆரம்ப காலத்தில் கானகத்தில் தவத்தில் இருந்த நிலைக்கு சென்று விடுவார்கள். துந்துமி வாசித்தாலும் தீர்க்க தரிசனம் சொன்னாலும் திரும்ப எழமாட்டார்கள். சிலை போல அந்த எந்த அசைவும் இன்றி அமர்ந்திருப்பார்கள். நாங்கள் அழ ஆரம்பித்து விடுவோம். இது போன்ற சமயங்களில் திருக்குமாரர் மெய்வழிசாலை யுகவான் அண்ணா தான் ஆண்டவர்களை அத்தா என்று அழைத்து இந்த உலக நினைவுக்கு கொண்டு வருவார். பாசுபத கங்கணம். மறுநாள் பாசுபத கங்கணம் நடைபெறும். அப்போது ஆண்டவர்கள் தங்கத்தில் கால் தண்டையும் திருக்கையில் காப்பும் அணிந்திருப்பார்கள். 2 நாள் திருவிழாவிலும் விடுதிக்கு செல்ல நினைவே வராது. மேல் தீட்சை சபைகள் அதிகம் நடக்கும். ஒரு சபையில் சொல்வது மறு சபையில் இருக்காது. புதிது புதிதாக அருள் வருஷிப்பு செய்வார்கள். பிரம்மோபதேச சபை இரவு 11 மணிக்கு ஆரம்பித்து விடியற்காலை 3 மணிக்கு நிறைவடையும். மற்றதெல்லாம் பகலில் நடைபெறும். மான்மியம் ஓதுகையில் உருக்கம். ஆண்டவர்கள் வான்கண்ணீரார் தவத்திற்கு ஏகுவதற்கு முந்தைய ஆண்டு பங்குனி மாதம் பிறவா நாட்பிறப்பு திருவிழாவில் பெரிய அண்ணன் மெய்வழிசாலை யுகவான் மான்மியம் ஓதுகையில் ஆண்டவர்கள் தங்கள் குரு கொண்டலராம் பாட்டையரை நினைத்து விட்டார்கள். அவர்கள் மலைமலையாக கண்ணீர் விட்டு அழ நாங்களும் அழுகிறோம். ஆண்டவர்கள் அழுவதை பார்த்து மான்மியம் ஓத முடியாமல் பெரியண்ணனும் அழுகிறார். சற்று நேரம் சென்று மீண்டும் மான்மியம் ஓதிய பிறகு ஆண்டவர்கள் கேழ்வரகு தோசையும் தேனும் தங்கள் திருக்கரத்தால் எடுத்து கொடுத்தார்கள். பெரிய அண்ணன் 14 வயதிலிருந்தே எக்காலம் எடுப்பார். அவர்தான் திருவிழா காலங்களில் மான்மியமும் நன்னம்பிக்கை வைப்பும் ஆலயத்தில் படிப்பார்.
பிச்சை ஆண்டவர் திருவிழா பூரண கும்பம். பிச்சை ஆண்டவர் திருவிழா முதன் முதலில் எடுத்து வைத்த பொழுது அனைவரும் அவரவர் வீட்டிற்கு முன் ஒரு பெஞ்ச் போட்டு அதில் காய்கறி, அரிசி, பருப்பு வைத்தோம். ஆண்டவர்கள் விடுதி விடுதியாக வந்து ஏற்றுக்கொள்வார்கள். அவ்வாறு அவர்கள் வந்தபோது, யாராவது பாரவான்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் இப்படித்தான் சும்மா அரிசி பருப்பை மேஜையில் வைப்பீர்களா, கும்பம் வைத்து கூப்பிட மாட்டீர்களா என்றார்கள். அதற்கு பிறகுதான் பூரண கும்பமாக சொம்பு, அதில் மாவிலை, தேங்காய் வைக்கிற பழக்கம் வந்தது. இவ்வாறு அவர்கள் வரும்பொழுது கும்பத்தை கையில் ஏந்தி வாங்க வாங்க என்று அழைப்போம். கும்பத்தில் இருக்கும் தீர்த்தத்தை எடுத்து அப்படியே குடித்து விடுவோம். செடிகளுக்கு ஊற்ற மாட்டோம். ஆண்டவர்களின் சிரசில் கிரீடம் அணிந்து வருவார்கள். இப்பொழுது மளிகை சாமான் எல்லாம் வைக்கிறார்கள். அக்காலத்தில் அரிசி, பருப்பு, காய்கறி, தேங்காய் என்றுதான் வைப்போம். அப்போதும் பெரியம்மா குருபத்தினியார் தான் தீர்த்தம் போடுவார்கள். அதுபோல் அப்போது கொடுத்த அமுது வெண்பொங்கல் தான். பூண்டு மசாலா கலந்த அமுது இருக்காது. 40ஆம் நாள் ஆன்ம சஞ்சார உரிமை காட்சி நிகழ்ச்சியின் போது மட்டும் மசாலா கலந்த குருமா இருக்கும். பிச்சையாண்டவர் திருக்கோல திருவிழா ஆரம்ப காலத்தில் சில சமயம் கார்த்திகை மாதமும், சில சமயம் ஐப்பசி மாதமும், சில சமயம் புரட்டாசி மாதமும் நடக்கும். திருவிழா அன்று மழையாக இருந்தால் அமுது சமைக்க முடியாது. அச்சமயம் ஆண்டவர்கள், நீ சமர்ப்பித்ததை நான் வாங்கி கொண்டேன், இப்ப நான் கொடுப்பதை நீ பெற்றுக்கொள் என்று அவர்கள் திருக்கரத்தாலேயே அரிசி அள்ளி கொடுப்பார்கள். 8 கை அரிசிக்கு ஒரு கை பருப்பு கொடுப்பார்கள்.
அண்ணா மியூட்ல இருக்கு.
அண்ணா கேட்கலீங்களா? இப்ப கேக்குதுங்களா? ஹலோ அண்ணா, நான் பேசுறது கேக்குதுங்களா?
கேக்குதுப்பா.
நல்லா.
கேக்குதுண்ணா.
Right right right, okay okay. தொடர்ந்து கேட்டது இல்லைங்களா? ரைட். 8 கை அரிசிக்கு ஒரு கை பருப்பு கொடுப்பார்கள். நாங்கள் வாங்கினால் 2 கிலோ தாராளமாக எடை போடலாம். அவ்வளவு கச்சிதமாக இருக்கும். அவர்கள் திருக்கரம் அவ்வளவு பெரியது. ஆண்டவர்கள் எதையும் இறுக்கி பிடிக்காமல் தாராளமாகவே அளிப்பார்கள். காய்கறி எல்லாம் மற்ற பிறவியர்கள் கொடுப்பார்கள். இப்பொழுது போல் யாரும் ஓட முடியாது. இருந்து சமைத்து பசியாறிவிட்டுத்தான் போவார்கள். எங்கள் வீட்டில் 8 பேர் இருப்போம். வெள்ளியும் முத்தும் பஸ்மம் செய்து பஞ்சாட்சரத்தில் கலந்து ஒரு சிட்டிகை தான் அமுது தருவார்கள். அவ்வளவு ருசியாக இருக்கும். கார்த்திகை தீபத் திருவிழா. கார்த்திகை தீபத்திற்கு அவல் பொரியை மெய்வழி மங்கள ஆனந்தகி மாமி, அதாவது மெய்வழி சிலம்பணி அனந்தர் வீட்டு அக்கா அவர்கள் மட்டும் வைப்பார்கள். அவல் பொரியில் தேங்காய் கீறி நெய்யில் வறுத்து ஏலக்காய், எள்ளு, பொட்டுக்கடலை, வெள்ளப்பாகு காய்ச்சி ஒரு அண்டாவில் வைப்பார்கள்.
ஆண்டவர்கள் தங்கள் திருக்கரத்தால் அதை அமுதாக்கி எல்லோருக்கும் கொடுப்பார்கள். ஒரு முறை திடீரென்று, ஏண்டா கார்த்திகை தீப அமுது படைக்க உங்களுக்கெல்லாம் பாத்தியதை கிடையாதா, உண்டுதானே என்றார்கள். உத்தரவு தெய்வமே என்று சொன்னோம். சரி, சாலைவாசியாக இருக்கிறவர்கள் மட்டும் அமுதுக்கு வசூல் செய்து செய்யுங்கள் என்றார்கள். அப்பொழுது முதல் வருடம் ஒரு பெரிய தட்டு உளுந்து வடை, மறு வருடம் அதிரசம், பின்பு அப்பம், கைமுறுக்கு என்று இப்படி 4 வருடம் செய்தோம். 1974இல் கூட்டம் வர ஆரம்பித்தது. அப்போது சாலைவாசிகள் குறைவு. ஏன் நீங்கள் மட்டும் செய்கிறீர்கள், எல்லோரும் கலந்து கொள்ள உத்தரவு கேட்கிறார்கள், எல்லோருக்கும் பொதுவா அமுது போடுங்க என்று உத்தரவு செய்தார்கள். அதிலிருந்துதான் இப்போது உள்ள கார்த்திகை தீப அமுது நடைமுறைக்கு வந்தது. தீபம். மெய்வழி தீபாலங்கார அனந்தர் தான் பொங்கல் அன்று தீபம் காண்பிக்க ஏற்பாடு செய்வார். பந்தம் வெள்ளியில் இருந்தது. நடுவில் கம்பி போல் இருக்கும். அதில் காடா துணியை சுற்றுவார்கள். நெய்யை உருக்கி அதில் ஊற்றினால் அது உரிந்து கொள்ளும். மீண்டும் மீண்டும் ஊற்றுவார்கள். அது 1 லிட்டர் நெய்யை உரிந்து கொள்ளும். பிறகே பொங்கலுக்கு தீப்பந்தம் ஏற்றி கொண்டு வருவார்கள். ஒரு நிமிஷம். இது இந்த வாரம் நிறைவாகாது, பெருசு வரலாறு. கொம்மி. மெய்வழி சிவச்சுடர் அனந்தர் கொம்மிக்கு 4 4 பேர் நின்று கிராமிய நாட்டியம், அதாவது ஃபோக் டான்ஸ் போல சொல்லிக் கொடுத்தார். ஆனால் ஆண்டவர்கள், என்னடா இது, காண சகிக்காத வண்ணம் இருக்கிறது, நான் எழுதி வைத்தது கொம்மி பாட்டு என்றார்கள். அதற்கு பிறகுதான் கொடிமரத்தை சுற்றி கொம்மி அடிக்கும் வழக்கம் வந்தது. ஒரு முறை ஆண்டவர்கள் கொடிமரம் உள்ள இடத்தில் வந்து உட்கார அவர்களை சுற்றி கொம்மி அடித்திருக்கிறோம். பொங்கல். நாங்கள் காலை பொங்கல், மாலை பொங்கல் என இரண்டும் பார்த்திருக்கிறோம். புது அடுப்பு தோண்டி மண்பானையில் சர்க்கரை பொங்கல் வைக்கிறோம். இந்த மனித தூளத்திற்குள் அழியாத நித்திய தேகம் ஒன்று இருக்கிறது. அந்த இனிய சூக்கும தேகத்தை தெரிந்து கொள் என்ற அடையாளத்திற்காக எடுத்து வைத்ததுதான் சர்க்கரை பொங்கல். முதன் முதலில் வெண்கொடி எடுத்து வைத்த போது பகலில் பொங்கல் கொண்டாடினார்கள். பின்னர் பல ஆண்டுகள் காஷாய கொடியே ஏற்றினார்கள். காஷாய கொடி ஏற்றியது முதல் இரவில் பொங்கல் வைக்கப்பெற்றது. கடைசியாக அதனை மாற்றி வெண்கொடி ஏற்றும் போது பகல் பொங்கலையே கொண்டு வந்து விட்டார்கள். செல்வ பொங்கல் அன்று முதன் முதலில் வான திருமுதலோ என்ற தவநெறி மாலை பாடலை பாடி உடுக்கையை அடித்தது நம் ஆண்டவர்கள்தான்.
பொங்கல் பானை. பானையை பொங்கல் வைத்த பிறகு மற்ற உபயோகத்திற்கு பயன்படுத்தலாம். நாங்கள் அதில் தண்ணீர் பிடித்து வைத்துக் கொள்வோம். சமையலுக்கு உபயோகிப்போம். அது தானே உடையும் வரை பயன்படுத்துவோம். எங்கள் காலத்தில் 760 பானைகள் வைப்பார்கள். குடும்பத்திற்கு ஒன்று. குடும்பம் என்றால் கூட்டு குடும்பமாக இருக்கும். பொங்கல் திருவிழா அவதார திருநாள் அமுதில் முந்திரி, திராட்சை, கருப்பட்டி, ஆரஞ்சு மிட்டாய், பிஸ்தா எல்லாம் இருக்கும். ஆண்டவர்கள் அதை தங்கள் திருக்கரத்தால் அள்ளி வீசுவார்கள். அனைவரும் மடியை ஏந்தி வாங்குவோம். ஆண்கள் இடைக்கச்சையை ஏந்தி பிடிப்பார்கள். பின்னால் இருப்பவர்களுக்காக நடுவில் வந்து நின்று போடுவார்கள். அனைவருக்கும் வந்து விழும். ஆண்டவர்கள் திருக்கரத்தால் ஒரு முறை தீர்த்தம் போட்டால் குறைந்தது 20 பேருக்கு தீர்த்தம் விழும். திருவிழா முடிந்து கரும்பு அமுது கொடுப்பார்கள். செல்வ பொங்கல் என்னுடைய பொங்கல், நான் வழங்கும் பொங்கல் என்று கூறி யாரிடமும் காணிக்கை ஏற்காமல் தங்கள் செலவிலேயே தயாரித்து வழங்குவார்கள். அமுது கொடுக்கும் போது ஆண்டவர்கள் தங்கள் திருக்கரத்தால் நம் கையை பிடித்து வலது கையில் அமுது வைத்து இடது கையை அமுதின் மேல் வைத்து மூடிக்கொண்டு போ என்பார்கள். அவங்க அந்த காலத்துல இந்த ஒவ்வொரு நடைமுறையும் அக்கா வந்து எடுத்து நமக்கு ஷேர் பண்றாங்க, பகிர்ந்திருக்கிறாங்க. சம்மத சந்திரன் 13இலே. அக்காலத்தில் வைகாசி திருவிழா 3 நாள் நடக்கும். வளர்பிறையில் 13ஆம் நாள் ஆடு மேய்ப்பு திருக்கோல திருவிழா. இதனையே நம்ம தந்தை மாறி மேய்த்த தீரு மேய்த்த தீரு நாள் கொண்டாட்டம் அது வைகாசியா சம்மத சந்திரன் 13இலே 13இலே ஜாதி மேன் மக்கள் கொண்டாடுவதே என்று மான்மியத்தில் குறிப்பிட்டுள்ளார்கள். ஆடு மேய்ப்பு திருக்கோல திருவிழாவிற்கு மறுநாள் மாலை வணக்கத்திற்கு பின் பாசுபத தவக்கோலம். அன்று இரவு 9 மணி வணக்கத்திற்கு பின் பாசுபத கங்கணம். ஆடு மேய்ப்பு திருக்கோல திருவிழாவிற்கு மறுநாள் மாலை வணக்கத்திற்கு பின் பாசுபத தவக்கோலம். அன்று இரவு 9 மணி வணக்கத்திற்கு பின் பாசுபத கங்கணம். அதற்கு மறுநாள் பௌர்ணமி தினம் புத்தாடை புனைசீர் திருநாள். அன்று புத்தாடை புனைந்து வந்து நன்னம்பிக்கை வைப்பு என்னும் பாவ விமோசன திருமந்திரம் ஓதுவோம். இவ்வாறு வளர்பிறையில் 15ஆம் திதி பௌர்ணமி அன்றே புத்தாடை புனை சீர் என்பது அக்கால நடைமுறை. தேய்பிறை அன்று புத்தாடை புனை சீர் என்பது அக்கால நடைமுறை கிடையாது. தொடர்ந்து நாம அதே போல அக்கால வைகாசி திருவிழா நடைமுறையும் சொல்றாங்க. ஆடு மேய்ப்பு திருக்கோல திருவிழாவிற்கு முந்தைய நாள் பிரம்மோபதேச வைப்பு. அதாவது ஆடு மேய்ப்பு திருக்கோல திருவிழாவுக்கு முந்தைய நாள் பிரம்மோபதேச வைப்பு. அதற்கு உத்தரவு பெற்றவர்கள் பிரம்மோபதேச தீட்சா குழுவிற்கு 3 நாள் முன்னதாக சாலையம்பதி வந்து தங்கியிருக்க வேண்டும். அதே போல் பௌர்ணமிக்கு மறுதினம் மேல் தீட்சா வைப்பு. ஆகவே வைகாசி திருவிழாவின் போது ஒரு வார காலத்திற்கும் மேலாக ஆலயம் முழுதும் செந்தலைகளாக அனந்தர் குழாம் நிரம்பி இருக்கும். அக்காட்சியை காண மிக அழகாக இருக்கும். பௌர்ணமி அன்று நன்னம்பிக்கை வைப்பு ஓதி முடிந்த உடனேயே கொடி அழைத்து ஆண்டவர்களை அனைவருக்கும் குடிப்பிரசாத அமுதாக வாழைப்பழ அமுதினை வழங்குவார்கள். நமக்கு அந்த அந்த சுப வார்த்தைகள் எப்படி எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. கொடி இறக்குறதுன்னு சொல்றதில்லை, கொடி அழைத்து பௌர்ணமி அன்று நன்னம்பிக்கை வைப்பு ஓதி முடிந்த உடனேயே கொடி அழைத்து ஆண்டவர்களை அனைவருக்கும் குடிப்பிரசாத அமுதாக வாழைப்பழ அமுதினை வழங்குவார்கள். பெரிய கூட்டமாக இருந்தாலும் அவ்வளவு பேர்களுக்கும் ஆண்டவர்களே அமுது வழங்குவார்கள். 12 வயதுக்கு உட்பட்டோருக்கு மெய்வழி நட்சத்திரானந்தர் அமுது கொடுப்பார். எனக்கு நினைவு தெரிந்து வைகாசி திருவிழா பௌர்ணமி தினம் இளையநாச்சியார் நன்னம்பிக்கை வைப்பு ஓதினார். அதற்கு அடுத்த 2 வருடங்கள் மெய்வழி நட்சத்திரானந்தர் ஓதினார். அதற்கு அடுத்த வருடம் முதல் திருக்குமாரர் மெய்வழி சாலை யுகவான் ஓதி வரலானார். அவருக்கு அது நேரம் சுமார் 16 வயது இருக்கலாம். மேலும் அப்பருவத்திலேயே அவரை மாலை மற்றும் இரவு வணக்க நேரங்களில் எக்காலம் எடுத்து ஊதும் தவ விரதர்களில் ஒருவராகவும் ஆண்டவர்கள் நியமித்திருந்தார்கள். பெண்களும் ஆண்களுமாக நாங்கள் பாசுபத தவக்கோலப்பா பாடிக்கொண்டே ஆலயத்தையும் தவமாளியையும் சுற்றி வந்து, பெண்களும் ஆண்களுமாக நாங்கள் பாசுபத தவக்கோலப்பா பாடிக்கொண்டே ஆலயத்தையும் தவமாளிகையையும் சுற்றி வந்து தவமாளிகை முதல் ஆலயம் வரை வரிசையாக சூழ்ந்து நிற்போம். ஆண்டவர்கள் தவமாளிகையில் இருந்து வெளிவந்து எங்களுக்கு நடுவில் ஆலயம் நோக்கி நடப்பார்கள். அது நேரம் அவர்கள் அணிந்து வரும் வஸ்திரங்கள் அனைத்தும் ராமர் பச்சை நிறத்தில் இருக்கும். முட்டி வரை உள்ள பஞ்சகச்சமும் தலைப்பாகைக்கு பதில் பர்மியர் பாணியில் கட்டிய வஸ்திரமும் சட்டை அணியாமல் அங்க வஸ்திரத்தை ஒரு திருத்தோளிலிருந்து மறுபக்க இடை வரை குறுக்கு வாட்டில் அணிந்தவாறு செந்தாமரை நிறமும் பொன்னிறமும் கலந்த பொடித்திருமேனியராக ஆண்டவர்கள் நடந்து வரும் எழிற்காட்சியை காண கண்கோடி வேண்டும். ஆலயம் எழுந்தருளி மிக குறைந்த நேரம் மட்டுமே அங்கு இருப்பார்கள். அதன் பின் உடனே திருமாளிகைக்கு எழுந்தருள்வார்கள். பின் தலைப்பாகை, பஞ்சகச்சம், இடைக்கச்சை, மேல் சட்டை, முப்புரி நூல் அணிந்து வருவார்கள். பாசுபத கங்கண திருநாளாகிய அன்று மட்டும்தான் ஆண்டவர்கள் திருக்கால்களில் தண்டை அணிந்தும் திருக்கரத்தில் கங்கணம் அணிந்தும் கழுத்தில் ஒரு வகை தங்க ஆபரணம் அணிந்தும் ஆலயத்திற்கு எழுந்தருள்வார்கள். இந்த வரலாறு இன்னும் இந்த சரித்திரம் கண்டினியூ ஆகுது. அதனால நம்ம அடுத்த வாரம் தொடர்ந்து பார்ப்போம். இப்ப புகழும் திரு பாடல் தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணலாங்களா?
அதாவது தம்பி, நான் பாடுறேன்.
பாடுங்க ப்ளீஸ்.
ஆதியே துணை. புகழும் திரு கையிலை குல உபா திகழும் பர.